உலகிலேயே அதிகமான rabies பாதிப்பு இருக்கும் நாடு இந்தியா. அதை விட முக்கியம், இந்தியாவில் தமிழ்நாடு தான் நம்பர் ஒன் இடத்துல இருக்கு rabies பாதிப்புல. உங்க அம்மா தெருநாய் கடிச்சிருச்சா?
தெருநாய் தான் சார் கடிச்சது. கடிச்சு சிக்ஸ் வீக் வரைக்குமே டாக்டர் சொல்லிட்டாங்க, உங்க அம்மா உயிருக்கு நாங்கள் உத்தரவாதம் தர மாட்டோம். அதே ஸ்ட்ரீட்ல மூணு பேருக்கு கடிச்சது. செகண்ட் வீக்ல ஒரு அங்கிள் இறந்தாரு. உங்க அம்மாவே கடிச்சிருது, உங்க அம்மா உயிரோட இருக்க மாட்டாங்கன்னா நாளைக்கு போய் அந்த இடத்துல போய் நீங்க ஃபுட்டு வைப்பீங்களா நாய்க்கு?
வந்து இப்ப நான் என்ன உங்கள்கிட்ட சொல்றது? அஹ்,
ஒரு நாய் கடிக்குதுன்னா அப்போ நம்ம என்ன ப்ரிகாஷன் அங்கே பண்ணணும் அப்படிங்கிற ஒரு ஸ்டெப் எடுக்காம மொத்த நாயுமே இது வேணாம் அப்படிங்கிற ஒரு மனப்போக்கும் தப்பு தானே
சரி, கடிச்ச கொசுவை அடிக்க வேண்டியதானே, எதுக்கு மற்ற கொசுக்கு மருந்து தெளிக்கிறீங்க?
சார்? கொசுக்கும் நாய்க்கும் ஒரு வித்தியாசம் இருக்கு.
கொசு நாய் ஒன்னா சார்? அப்ப இந்த கேள்வி சரிதானே, நாயும் மனுஷனும் ஒன்னா?
நாய் ஒரு நன்றியுள்ள ஜீவன். அதனால தானான்னு தெரியல, நிறைய பேர் வந்து அதை செல்ல பிராணியாக வளர்த்துட்டு வராங்க. இந்த rabies தொற்று நாய்களுக்கு மட்டும்தான் வரும் அப்படின்னு கிடையாது. அது பூனைகளுக்கு வரலாம், நரிகளுக்கு வரலாம், மாடுகளுக்கு வரலாம், இன்னும் வவ்வால்கள் போன்ற பல காட்டு மிருகங்களுக்கு இந்த rabies தொற்று வர்றதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. பட் மேன் வந்து மோஸ்ட்லி அட்டாச்சா இருக்கிறது டாக்ஸ் கூட தான். ஸோ டாக்ஸ்ல இருந்து மனிதர்களுக்கு வந்து ஈஸியா வந்து இந்த rabies இன்ஃபெக்ஷன் வர்றதுக்கு வாய்ப்புகள் இருக்கு.